தொலைக்காட்சி ஊடாகவும் யூடியூபின் மூலமாகவும் பார்த்து கொண்டிருக்கிற சத்திய வசன நேயர்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைய நாள் ஒரு விசேஷித்த தினமாக உள்ளது. அனைத்து அன்னையர்களுக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, அன்னையர் தினம் உருவானது எப்படி? சற்று நாங்கள் பார்ப்போமாக. தனது பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் தாயின் மகத்துவத்துக்கு மதிப்பளிக்கும் முகமாகவே இந்த அன்னையர் தினம் கொண்டாடப்படுகின்றது. இந்த அன்னையர் தினம் பண்டைய காலத்திலிருந்தே கொண்டாடப்பட்டு வருவதற்கான சான்றுகள் பல உள்ளன. அந்த வகையில் வசந்த காலத்தின் துவக்கத்தை கிரேக்கர்கள் கொண்டாடிய போது அந்த கொண்டாட்டத்தில் தாய் தெய்வத்தை வணங்குவதையும் ஒரு அங்கமாக கொண்டிருந்தனர். அவர்கள் கிரெசின் மனைவி ரொஹாவை தாய் தெய்வமாக வழிபட்டு வந்தார்கள். அதே போன்று ரோமர்களும் வசந்த கால கொண்டாட்டத்தின் போது தாய் தெய்வத்தை வணங்குவதையும் அவருக்கு மரியாதை செய்வதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்குது. இவ்வாறு பண்டைய வரலாற்றின் பின்னணியே அன்னையர் தினம் தோன்றுவதற்கு வித்திட்டது என கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த அன்னையர் தினம் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர் அமெரிக்காவின் மேற்கு வெர்ஜீனியா மாநிலத்தின் கிராஃப்டன் என்ற கிராமத்தில் வாழ்ந்து வந்த ஜார்விஸ் என்ற பெண்மணியின் நிமித்தமே ஆகும். இவர் அமெரிக்காவில் நடந்த யுத்தம் ஒன்றில் பலியாகிய அமெரிக்க வீரர்களின் குடும்பங்களின் நல்வாழ்வுக்காக தன்னை அர்ப்பணித்து அதற்காகவே பாடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலிலே உயிர் நீந்தார். இந்த நிலையில இவரது மகளான அனா ஜார்விஸ் தனது தாயின் நினைவாகவே மே மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறப்பு வழிபாட்டினை ஆண்ட்ரூஸ் மெதடிஸ்ட் எபிஸ்கோப்பல் ஆலயத்தில் நடத்தினார். இதனைத் தொடர்ந்து தன் தாயாரின் நினைவாகவும் தத்தம் வீடுகளில் அவரவர் அன்னையர்களும் கௌரவிக்கப்பட வேண்டும் என்ற தன்னுடைய எண்ணத்தை பெனிசிலாவேனியா மாநில அரசுக்கு தெரிவித்தார். அரசும் அவருடைய கருத்தை ஏற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் அன்னையர் தினம் என்று அங்கீகரித்து அறிவித்தது. இருந்தும் இதில் திருப்தியடையாத அவர் அமெரிக்கா முழுவதும் இந்த அன்னையர் தினம் கொண்டாடப்பட வேண்டும் என அமெரிக்கா ஜனாதிபதிக்கு இந்த வேண்டுகோளை விடுத்தார். இந்த கோரிக்கையின் நியாயத்தன்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்த அன்றைய அமெரிக்காவின் ஜனாதிபதி வுட்ரோ வில்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வருடந்தோறும் மே மாதம் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாரப்பூர்வமாக அன்னையர் தினமாகவும் அன்றைய நாளை விடுமுறை தினமாகவும் அறிவித்தார்.
அன்பானவர்களே, இன்று வரை கொண்டாடப்படுகின்ற இந்த அன்னையர் தினமானது பின்னணிகளை கொண்டதாக காணப்படுகின்றது. எமக்கு தூய்மையான அன்பை தரும் அன்னையர்களை மகிழ்விப்பதற்காகவும் அவர்களது மகத்துவத்தையும் பெருமையும் உலகிற்கு அறிய செய்யும் வகையில் தற்போது அன்னையர் தினம் பரவலாக உலகின் பல நாடுகளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. நாம் எப்படியாக இந்த தினத்தை ஆசரிக்கின்றோம், எப்படி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம்? இன்று இரண்டு விதமாக செயலில் காண்பிக்கின்றோம். வருடத்துக்கு ஒரு முறை என் தாயை பார்த்து அன்பை தெரிவிப்பது, அல்லாவிட்டால் முடிந்த நேரமெல்லாம் அன்பை தெரிவிப்பது. அநேகர் அதை கூட செய்வதில்லை. அன்பானவர்களே, வருடத்துக்கு ஒரு முறை அல்ல, எப்போதும் அவர்களுக்கு அன்பை செலுத்துவதே சரியானதொன்றாகும். தன் தாய் செய்த சமூக சேவை நினைத்து ஒரு அன்னையர் தினம் உருவாக காரணமாக இருந்தார் அனா ஜர்விஸ். சில வேளை யோசிக்கலாம், எங்கள் பெற்றோர் இப்படி செய்திருந்தால் நாமும் அவர்களுக்காக ஏதாவது செய்திருக்கலாம் தானே. இவைகளை செவிமடுத்துக் கொண்டிருப்பவர்களே, அவர்கள் எங்களுக்காக பல தியாகங்களை செய்திருக்கிறார்கள். சற்று நாங்கள் யோசித்து பார்ப்போம். ஒரு தாயானவள் பிள்ளை பெறும் காலங்கள் என்று வரும் பொழுது அவருடைய சரீர அமைப்பிலே உடல் ரீதியாக உள ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுகின்றது. தன்னை பத்தி யோசிக்கவே மாட்டா. தன்னுடைய குழந்தை சுகமாய் பிரசவிக்க வேண்டும், சுகமாக இந்த பூமிக்கு வர வேண்டும் என்று சொல்லி அந்த பிள்ளையை குறித்தே சிந்தித்துக் கொண்டிருக்கிறவளாய் இருக்கிறாள். அந்த பிள்ளை பேறு நடந்த பின்பதாகவும் கூட அந்த பிள்ளையை வளர்ப்பதிலே அவ அந்த பிள்ளைக்கு வேண்டிய உணவுகள், பிள்ளைக்கு வேண்டிய சரீர தேவைகள், பிள்ளை வளர்ப்பதிலே அவள் அங்கே கரிசனை செலுத்துகிறவளாய் இருக்கிறாள். பிள்ளைக்கு வேண்டிய உணவு, பிள்ளைக்கு வேண்டிய உடை, சுகாதாரமான சூழ்நிலை, இவை எல்லாவற்றையும் கண்ணோக்கி இரவும் பகலும் பிள்ளையை நோக்கியே கண்ணோக்கமாய் இருக்கிறவளாய் இருக்கிறாள். நோய் நொடி வரும் பொழுது கூட அந்த பிள்ளைக்கு வேண்டிய சகல காரியங்களையும் அங்கே முழு மூச்சாக செய்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கு. எங்கள் கண்கள் முன்பதாக இப்படியான தாய்மார்கள் முன் உதாரணமாக இருக்கிறார்கள். இன்னும் நாங்கள் தொடர்ந்து பார்க்கும் பொழுது பிள்ளையுடைய எதிர்காலத்துக்காக, உதாரணமாக அநேகமான ஒரு சில குடும்பங்கள் நடக்கிற ஒரு காரியம், பிள்ளையுடைய எதிர்காலத்துக்காக போராட்டத்தோடு இருக்கிற பெற்றோர், இருக்கின்ற தாய்மார், அவருடைய திருமணங்களுக்காக, அவருடைய தொழில்களுக்காக, அவருடைய படிப்புகளுக்காக அங்கே போராடுகிறது நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கின்றது. சற்று நாங்கள் பார்த்த சில காரியங்களை உள்ளாக நாங்கள் பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, எங்களுக்கு தெரிந்த சில பக்கங்கள் மாத்திரம்தான் உண்டு. இன்னொரு பக்கம் இருக்கிறது. விசேஷமாக எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நாங்க பார்த்த ஒரு காரியம், அம்மா சொல்லுவாங்க, சாப்பிடுங்கம்மா, போட்டு சாப்பிடுங்க, சாப்பாடுக்கு எந்த குறையில்லை, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா உள்ளுக்கு போய் நீங்க சமையலறையை பார்த்தீங்கன்னு சொன்னா தேவையான உணவு அங்கே இருக்காது. அதாவது தாய் சாப்பிடுவதற்கான உணவு அங்கே காணப்படாது. பிள்ளைகள் பசியாற வேண்டும், தன்னுடைய கணவன் குடும்பத்தார் பசியாற வேண்டும் என்று சொல்லி பிள்ளைகளுக்காகவே அந்த உணவை அங்கே அர்ப்பணிக்கிறதை, அவருடைய ஆசையை அர்ப்பணிக்கிறதை, அவருடைய சுதந்திரத்தை அர்ப்பணிக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. நோயுற்ற வேளையில் கூட தங்கள் குடும்பத்துக்காக தன்னுடைய சரீரத்தை கூட பார்க்காதபடி குடும்பத்துக்காக அர்ப்பணிக்கிற எத்தனையோ அன்னையர்களை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி ஓடி ஓடி உழைக்கிற மற்றவர்களிடம் சென்று கையேந்திய தாய்மார்கள் எத்தனையோ பேர். அவரோட சரீர அமைப்பை கொஞ்சம் பார்த்தீங்க என்று சொன்னா கதையே சொல்லும். கால்களிலே வெடிப்பு, கரங்களிலே சுருக்கம், ஒரு வேதனைக்குரிய சரீர அமைப்பை கொண்டதாக காணப்படுகின்றது. ஆனாலும் இன்றைய பிள்ளைகள் அவர்களை பார்த்து சொல்லுகிறது என்ன தெரியுமா? உங்களுக்கு என்ன தெரியும், நீங்க சொல்றதெல்லாம் எங்களால கேட்க முடியாது அப்படிதான் சொல்றாங்க. இன்றைய வாலிபர்களா இருக்கலாம், வாலிப பெண்கள், பிள்ளைகள் யாரா இருக்கலாம். நான் செவிமடுத்த ஒரு பழைய கதை உண்டு. முகத்திலே தீக்காயம் அடைந்த நிலையிலே ஒரு தாயார் தன்னுடைய பிள்ளையை கவனித்து வந்த பொழுது, அந்த பிள்ளை வளரும் பருவத்திலே தன் தாயாரோடு தெருவிலே செல்லும் பொழுது வெட்கத்தோடு செல்லுவானாம். அம்மா, நீங்க என்னோட வராதீங்க, நான் போகிற இடத்துல நீங்க வராதீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு, உங்களோட முகத்துல தீக்காயம் இருக்குது, பாக்குறவங்க எல்லாம் என்னைய பார்த்து சிரிக்கிறாங்க, கேட்குறாங்க, என்னன்னு சொல்றாங்க, நீங்க என்னோடு வர வேண்டாம். இது நான் சிறிய காலத்துல செவிமடுத்த ஒரு கதை. அந்த நிலையில அந்த தாய் ஒரு நாள் சொன்னாமா, மகனே, இந்த தீக்காயம் எப்படி வந்ததுன்னு நீ ஒரு நாள் கூட என்கிட்ட கேட்கல, இன்று உனக்கு நான் சொல்லுகிறேன். ஒரு நாள் என்னுடைய இல்லம் தீப்பற்றி எரிந்த பொழுது, அந்த பற்றி எழுந்த தீயினாலே அங்கே கூரைகள் விழும் பொழுது நீ உள்ளே படுத்துறங்கிக் கொண்டிருந்தாய். குழந்தையாய் இருக்கும் பொழுது உன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நான் ஓடி உன்னை அரவணைத்து தூக்கி வந்த பொழுது அந்த தீயானது என்னுடைய முகத்திலே ஒரு பகுதியிலே விழுந்த பொழுது அந்த இடத்திலே காயமுடைந்தது. காயமடைந்த நிமித்தம் இன்று வரை அந்த இடத்திலே ஒரு வடு காணப்படுகின்றது. அப்பொழுது அந்த பிள்ளை கண்ணீரோடு தன் தாயிடம் மன்னிப்பு கேட்டானாம். அன்பானவர்களே, எங்களுக்கு தெரியாத எத்தனையோ பக்கங்கள் உண்டு. நாங்கள் ஏன் எங்களுடைய அன்னையர்களை இன்றைய நாளிலே மதிக்காதபடி இருக்கிறோம்? ஏன் எங்களுடைய அன்னையர்களை குறித்து நாங்கள் சிந்திக்காமல் இருக்கிறோம்? அவங்களுக்கு தேவையானது ஒன்றே, ஒரு அன்பான வார்த்தை. அம்மா எப்படி இருக்கிறீங்க, சுகமா இருக்கிறீங்களா, விசாரிங்க, கரிசனை செலுத்துங்க, அது போதும் அவங்களுக்கு. அவருடைய வாழ்த்துதல்கள் எப்பொழுதும் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். வேதம் அப்படியாகத்தான் சொல்லுகிறது, தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லி. நாங்கள் அப்படி கனம் பண்ணும் பொழுது அவர்களுடைய ஆசீர்வாதம் எங்களோடு கடந்து வருகிறதா இருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் சில நேரம் சில தாய்மார்கள், என்னுடைய பிள்ளைகள் என்னை கவனிப்பதில்லையே, என்னை குறித்து அக்கறை செலுத்துவதே இல்லையே என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கலாம்.
அன்பான தாய்மார்களே, இன்றைய தினத்திலே இந்த அன்னையர் தினமானது அங்கே வேதத்திலே ஒரு வார்த்தையினூடாக உங்களை சொல்லி நான் முடிக்க விரும்புகின்றேன். லூக்கா சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். யார் மறந்தாலும் அவர் உங்களை மறப்பதில்லை. நாங்கள் கண்களை மூடுவோமாக, நாங்கள் ஜெபிப்போம். அன்பான தகப்பன், இந்த அருமையான விசேஷித்த நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் ஆண்டவரை, இதுவரை கர்த்தாவே இந்த வார்த்தைகளை செவிமடுத்துக் கொண்டிருந்த ஒவ்வொருவருக்காக நன்றி. செவிமடுத்து கீழ்ப்படிவர்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்டு அதன் கூடாக எங்களை சரி செய்து கொள்ளத்தக்கதான ஞானத்தை எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷித்த விதமாக இந்த நாளிலே துக்கத்தோடு வேதனையோடு அன்னையர்கள் யாராவது இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு உமது கிருபை அருளும்படியாகவும் அவர்களை ஆற்றி தேற்றி ஒரு விசேஷித்த பாத்திரமாக அவர்களை நடத்தும்படியாக இன்றைய நாளிலே அவர்கள் அனைவரையும் உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜூ நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.